ஹரிஹி. இந்த க்ஷேத்திரம் திருநீர்மலை க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் 4 பெருமாள் காட்சி கொடுக்கிற ஸ்தலம். இங்கு மலை மீது 3 பெருமாள்களும் கீழே ஸ்தல பெருமாளை ஒரு பெருமாளும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றனர். ராமாயண காலத்திலே ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நோக்கி பிருகு மகரிஷி, மார்க்கண்டேய மகரிஷி என்ற 2 ரிஷிகள் தவம் செய்கின்றனர். அவர்களின் பிரார்த்தனை என்னவென்றால், இந்த பூலோகத்திலே திருப்பாற்கடல் போல ரங்கநாத சுவாமி காட்சி கொடுக்க வேண்டும், அர்ச்சாரூபமாய் சேவை சாதிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை. ஆக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் 2 ரிஷிகளையும் இந்த க்ஷேத்திரத்துக்கு அனுப்புகிறார். இந்த க்ஷேத்திரத்துக்கு காண்டாரண்ய க்ஷேத்திரம் என்ற பெயர். இந்த காண்டாரண்ய க்ஷேத்திரத்திலே இருக்கும் இந்த குன்றுக்கு தோயாத்ரி என்று பெயர். இந்த மலை மீது 2 ரிஷிகளும் 400 வருஷ காலம் தவம் செய்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரே சித்ரா பௌர்ணமி அன்று ஆதிசேஷனிலே பள்ளி கொண்ட கோலமாய் சதுர்புஜனாய் பிரம்மா ஸ்ரீதேவி பூமாதி சகிதனாய் திருப்பாற்கடலில் என்ன காட்சியோ அதே காட்சியை 2 ரிஷிகளுக்கும் சேவை சாதித்து அவர்களை ரட்சித்தார். பின்பு நரசிம்ம சுவாமி இங்கே பிரகலாதனுக்கு சாந்தமாய் காட்சி கொடுக்கிறார். திருவிக்கிரம சுவாமி உலகளந்த பெருமாள் அந்த காட்சி உலகளந்த கோலமாய் ருத்ரனுக்கு காட்சி கொடுக்கிறார். ராமாயணம் எழுதிய வால்மீகி ரிஷி யாத்திரை வந்து இங்கே மலை மீது ரங்கநாதனை சேவித்து கீழே தியானத்தில் இருக்க அந்த ரங்கநாதனே ராமனாய் சேவை சாதிக்க ரிஷி பிரார்த்தனை செய்கிறார். இந்த காட்சிகளெல்லாம் நான் அனுபவித்திருக்கிறேன். என்னுடைய கடைசி காலத்தில் இருக்கும்பொழுது சுவாமி என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும்பொழுது ராமரே ஸ்ரீமன் நாராயணனாய் அவரை ஆட்கொண்ட ஸ்தலம். அவர்தான் நீர்வண்ணர் என்ற நின்ற கோலத்திலே அடிவாரத்தில் இருக்கிறார். திருமங்கையாழ்வார் வரும்பொழுது இந்த மலையை சுற்றிய ஜலப்பிரளயமாய் கடல் போல வெள்ளம் சூழ்ந்திருந்தது. ரங்கநாத பெருமாளின் தரிசனம் கிடைக்காமல் எதிரே ஒரு மலை மீது ஏறி காத்திருந்தாராம். திருமங்கையாழ்வார் இந்த க்ஷேத்திரத்தை மங்களாசாசனம் செய்துவிட்டுத்தான் மற்ற க்ஷேத்திரங்களுக்கு செல்வேன் என்ற வைராக்கியம் பூண்டிருந்ததால் வேறெங்கும் செல்லாமல் அந்த மலை மேலே இருந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். 6 மாத காலம் பின்பு ஜலமெல்லாம் வழிவிட்டு இந்த க்ஷேத்திரத்துக்கு வருகிறார். அப்பொழுதுதான் தெரிந்துதான் ஜலமாக இருந்ததே ஸ்ரீமன் நாராயணன். அதனால தான் அந்த நாராயணனுக்கு நீர் வண்ணன் என்று திருநாமம் சூட்டி மங்களாசாசனம் செய்கிறார். நீர் சூழ்ந்திருந்த இந்த க்ஷேத்திரத்துக்கு நீர்மலை என்றும் பெயர் சூட்டுகிறார்.
நின்ற பெருமாளை சேவிக்கும் பொழுது அவருக்கு திருநறையூர் என்ற திவ்யதேசமும், மலை மீது பெரிய பெருமாள் ரங்கநாதரை சேவிக்கும் குடந்தை என்ற திவ்யதேசமும், நரசிம்மரை சேவிக்கும் பொழுது திருவாலி திரு லட்சுமி நரசிம்மர் என்ற க்ஷேத்திரமும், உலகளந்த பெருமாளை சேவிக்கும் பொழுது திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளும் அவருக்கு தெரிகின்றனர். அதனாலே முதல் பாசுரத்திலே அன்னாயர் குலக்குடியோடு அனிமா மலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானம் இரக்கமில்லாதவனுக்கு உறையுமிடமாவது இரும்பொழில் சுழ் நன்னாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடம் திகழ் கோவல் நகர் நின்னான் இருந்தான் கிடந்தான் நடந்தார் கிடம் மாமலையாவது நீர்மலையே என்று முதல் பாசுரத்திலே நான்கு பெருமாள் நான்கு க்ஷேத்திரங்களை எண்ணி இங்கு சேவித்தாலே நான்கு திவ்ய தேசங்களை சேவித்தவர்கள் திருமங்கையாழ்வார் பாசுரம். மொத்தம் 10 பாசுரங்கள் இந்த க்ஷேத்திரத்திலையும், மற்ற க்ஷேத்திரங்களுக்கு செல்லும் பொழுது 9 பாசுரங்கள் என 19 பாசுரங்கள். முதலாழ்வார்களிலே பூதத்தாழ்வார் இங்கிருக்கும் பெருமாளை ஸ்ரீரங்கம் ரங்கநாதராகவும் நீர்வண்ணனை திருவேங்கடமுடையாகவும் பாவித்து பயன்னதரங்கம் திருக்கோட்டி பண்ணால் பயன்னதுவும் வேங்கடமே பண்ணால் பயன்னது அணிதிகழும் சோலை அணிநீர் மலையே மணி திகழும் மந்தரைக்கமால் என்று ஒரு பாசுரம் சாதித்துள்ளார். இங்கு இருக்கும் பெருமாள் மிகவும் பிராச்சீனமான ராமாயண காலத்து பெருமாள். இங்கு வந்து வழிபட்டாலே பக்தர்களின் அனைத்து குறைகளும் நீங்கி அனைவருக்கும் அருள் கிடைக்கும் என்று பெரியோர்கள் வாக்கு. ஹரி.